ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எதுக்குன்னா, நம்ம முகப்பொலிவு பெற, அப்புறம் வந்துட்டு முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள்லாம் போகிறதுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே யூஸ் பண்ணணும். அது நல்ல ரிசல்ட்டு எனக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலேருந்தே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பச்சை பயிறுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இது ஒரு அரை கிலோ பச்சை பயிறு நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா தண்ணியில் கா அலசி நிழலில் காய வச்சு இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வந்து நல்லா காய வச்சுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரோஜா இதழ்ங்க ஃப்ரெண்ட்ஸ், not rose. இது வந்து நாங்கள் செடி வச்சுருக்கோம்.
இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன செடி, எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம் இந்த செடி.
இப்போ பார்த்துட்டு வந்தீங்கல்ல, அந்த செடியிலேருந்து தான் பொரிச்ச ரோஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப இருபது ரோஸ் இருக்கும். அந்த ரோஸ் தான் பொரித்து நிழல்லையே கா உலர்த்தி காய வச்சுருக்காங்க. அம்மா தான் காய வச்சாங்க. நல்லா ஈரப்பதம்லாம் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெண்டையுமே போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சூடாக இருக்கும், அதனால் போட்டு உலர்த்தி சூடு ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you all, bye.